நம்ம யாழினி இருந்துக்கிட்டு அடிக்கடி எதுனா ஒன்று பேசி பேசி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா இருந்துக்கிட்டு இப்போது நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இனியா கர்ப்பமாக இருக்கிற ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணவே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்றா. கன்ஃபார்ம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோ ஃபுட்டேஜும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினி கிட்ட காட்டுறா. அதை பார்த்த உடனே யாழினிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கிறது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டா. அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம யாழினியும் இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமாக சண்டை போட்டுருந்தாங்க இல்லையா? அதாவது சண்டை அப்படிங்கிறத விட அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து நம்ம யாழினி இருந்துட்டு இனியாவை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கிற ஒரு விஷயத்த யாழினி போட்டு உடைச்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இந்த அமுதா இருந்துட்டு ஜாலியாக வந்து சுற்றிட்டு இருக்கா. எதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த வீடியோவை காட்டினதுக்கு அப்புறமா யாராலையுமே ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த அமுதா இருந்துட்டு நேராக போயிட்டு அவங்க அண்ணன் கிட்ட சொல்ல தான் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம யாழினி இருந்துட்டு ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. ஏற்கனவே ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரவுடிங்க வந்து நம்ம இனியாவை வந்து உருட்டுக்கட்டையால் அடிக்க வந்தது. அடுத்ததாக என்னடான்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு டியூப்ளிகேட் பாம்பு. இந்த டியூப்ளிகேட் பாம் வைக்க தெரிஞ்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பாம் வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யாழினி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பயம். இருந்தாலும் இந்த பயம் எல்லாமே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவோட வயிற்றுல இருக்க குழந்தைக்காக மட்டுமே தான். அது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம யாழினி செல்ஃபிஷாக இருக்காங்களோ எப்படி இருக்காங்களோ அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினி இருந்துட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம விக்ரம் வந்து சொல்கிறாங்க, எங்கள் வேலை இப்படி தான், நீ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, இனியாவோட வயிற்றுல இருக்க குழந்தைக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம விக்ரமும் அதே மாதிரி நம்ம இனியாவும் சொல்கிறாங்க. இங்கே பாருக்கா, நான் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைய நல்லபடியாக பெற்று கொடுப்பேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணியிருக்கேன், அதனால் நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் வீட்டுக்கு போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இங்கே அடுத்ததாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌரி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் நீங்கள் எங்கன்னு வந்து கேட்டால் நான் என்ன சொல்கிறது, என்ன கொஞ்ச நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ருத்ர தாண்டவம் ஆட போகிறாரு, நம்ம நல்லா செய்வோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வர சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே இந்த அமுதா இருந்துட்டு அவளோட தொல்லையை வந்து ஆரம்பிச்சிட்டா. நான் கோயிலுக்கு போனேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்களா, நான் போயிட்டு தரிசனம் பண்ணதே வேற, இனியா கர்ப்பமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு எதுக்காக என்கிட்ட மறைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இந்த விஷயத்தை பற்றி நான் அண்ணன் கிட்ட சொல்கிறேன் அப்படின்றப்ப வந்து சொல்லிட்டு இருக்கா. அதாவது இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினியும் இனியும் இல்லை கௌரியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல சிவத்துக்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு, அதாவது இனியா கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருந்தா சொல்ல விடாமல் தடுக்கிறதுக்காக ஏதாச்சும் பிளான் பண்ணியிருப்பான். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எதுக்காக வந்து இப்படி வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இவங்க எதுக்காக மறைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ உடனடியா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு எடுக்கிறா. அது மட்டும் இல்லாம, நீ என்ன முட்டாளா? ஏன் இப்படி வந்து உளறிட்டு இருக்க? அப்படின்ற மாரி நம்ம யாழினியும், கௌரியும் வந்து கேட்கும்போது, நான் முட்டாளா? இந்த வீடியோவ பாருங்க உங்களுக்கே தெரியும் அப்படின்றமா வந்து சொல்லி, அத வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த வீடியோ வந்து நம்ம யாழினி கிட்ட காட்டுனோனே, யாழினிக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா திக்குவாங்க. உணர்ச்சி வசப்பட்டு என்ன பேசுறது, ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம, இப்போ அப்படியே திணறிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.